Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. உப்பு, காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்துருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ் எல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி ப்ரெட் வச்சு தாங்க செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி மூணு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் இந்த ப்ரெட் ஸ்லைசஸை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து நல்லா பெரிய சைஸ் எடுத்துருக்கிறதுனால மூணு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் சின்ன சைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, அரை கப் மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, சின்ன சைஸில் ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸாக இருந்தால் அரை தக்காளி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, கலருக்காக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணுங்க. நம்ம இதில் ரவை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைங்க, நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு நம்ம கலந்து வைக்கும்போது இருந்ததை விட இப்போ இன்னுமுமே நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு திக்காக இருக்கணுங்க. ஒருவேளை நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்து மாவு ரொம்ப இலகுவாக இருந்துச்சுன்னா ரவை சேர்க்காதீங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து கலந்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் இதில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரொம்ப மெல்லிசாலாம் தேய்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா மொத்தமாக இருக்க மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மிதமான தீயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. வெந்து மேலே நிறம் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. திரும்பவும் இதை மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து செவந்து வந்திருக்குங்க. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.